திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரின் கார் கண்ணாடி உடைப்பு. திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள கஞ்சநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். இவர் தனது இடப்பிரச்சனை சம்பந்தமாக தடையில்லா சான்று கேட்டு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை நடைபெறும் மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் பலமுறை மனு அளித்துள்ளார். இந்நிலையில் தனது பிரச்சினைக்கு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் விரக்தி அடைந்த கணேசன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்துள்ளார். ஆட்சியர் அலுவலக கட்டிடத்தின் நுழைவாயிலில் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த மாவட்ட ஆட்சியர் சரவணன் செல்லக்கூடிய இனோவா காரின் முன்பக்க கண்ணாடியை உடைத்துள்ளார். இதனை அடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மாவட்ட ஆட்சியர் கார் கண்ணாடியை உடைத்த கணேசனை பிடித்து திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேலும் கண்ணாடி உடைக்கப்பட்டு கார் அரசு சுற்றுலா மாளிகையில் நிறுத்தப்பட்டதோடு ஆட்சியர் செல்வதற்கு மாற்று வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை அடுத்து கணேசன் கைது செய்யப்பட்டு போலீசாரால் விசாரணை நடத்தப்பட்டு பின்னர் மருத்துவ பரிசோதனை செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். தனது பிரச்சனையை அதிகாரிகள் தீர்க்காத விரக்தியில் மாவட்ட ஆட்சியர் கார் கண்ணாடியை உடைத்த சம்பவம் திண்டுக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவ பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட கணேசன் சிரித்த முகத்தோடு வருகை புரிந்தார்.
பிரச்சனைங்க இட பிரச்சனைங்க.
இட பிரச்சனை இல்லைங்க, வில்லங்க சான்றில் வந்து மாறிடுச்சு.
ஆ
அதுக்காக எதுக்கு கண்ணாடி என்னன்னு கேட்டு வந்து இருபது நாள் ஆகி போச்சு.
ஆ.
நானும் சராசரி மனுஷன் தானே, என்ன செய்யறது?
மூஞ்சில.